அப்படின்னு சொல்லி ரெண்டு வருஷமாக கொடுத்து ஒரு அட்டைன்சன்ஸ் இங்கே பார்த்தீங்களா கல்விகளாக உதவி தொகை அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை வந்து கட்டி எழுப்புனாங்க அது வந்து அப்பட்டமாக போய் அந்த பொய்யை வந்து சாட்டை போட்டு உடைச்சிருக்காரு அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் இன்னொரு பக்கம் தமிழர்களுக்கு வந்து உண்மையான தலைமை நேர்மையான தலைமை இதை சொல்லுவேன் இதை தான் செய்வேன் அப்படின்னா அது வந்து அண்ணன் சீமான் மட்டும்தான் அப்படிங்கிறத பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம் அதுக்கு மேலே நம்ம சேனலில் கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க முன்னாடி எங்க வேணா யாரும் ஏமாத்தலாம் இங்க எங்களுக்கு முத்து வேலை கண்ணாடி ஏமாத்தான் வரணும் என்று வர்றேன் வீர ஆவே பேசிட்டாரு அமைச்சர் அன்புமே இந்தியாவில் யாராவது ஏன் உலகத்தில் கூட நீங்க வேணா ஏமாத்தலாங்க ஆனா இங்க முத்துவர் கருணாநிதி ஸ்டாலின் வந்து ஏமாத்துறதுக்கு ஒருத்தன் பிறந்தா வரணும் அப்படிங்கிறாரு ஆனா அவர்கிட்டே இந்த வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை அந்த வீடியோ போட்டு யோ ஏற்கனவே வந்து ஸ்டாலின் ஆல்ரெடி ஒரு ஊனமுற்றவரே வந்து ஏமாத்திட்டாருயா மாற்றத்தினாலே வந்து ஏமாத்திட்டாருயா அதாவது பாகிஸ்தான்ல போய் உலக கோப்பை ஸ்டாலின் அவர்கிட்ட போய் கடையில் வாங்கின கப்பை கொடுத்து வாங்கிய கோப்பையை காட்டி ஸ்டாலினை போட்டோ எடுத்து அதை பெருமையா வேற ஸ்டாலின் அவர்கள் டுட்டு போட்டு அந்த அளவுக்கு ஏமாந்துருக்காரு அந்த அளவு சொல்ற அளவுக்கு அவர் ஏமாத்துறது அந்த அளவுக்கு ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல இந்தியாவுல இல்ல உள்ளூர் காரணம் ஏமாத்திருக்கா முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படிங்கிற தான் இருக்கு அடுத்து நம்ம நடிகன் விஜய்க்கு தான் அந்த வீடியோவை மெயினாக வந்து போடுறோம் நடிகன் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா படங்களில் வந்து கல்வி இலவசமாக கொடுப்பேன் மருத்துவத்தை இலவசமாக கொடுப்பேன்னு சொல்லி சீமான அவர்கள் பேசுகிற அந்த தத்துவத்தை எடுத்துகிட்டு அது படங்களில் வந்து வைக்கும் ஆனால் உண்மையாலுமே இது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா விஜய் வித்தியாசாரம் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் அந்த ஸ்கூலை வந்து கட்டியிருக்கு அந்த ஸ்கூலை கட்டிட்டு அந்த ஸ்கூலில் பீசி எவ்வளோ தெரியுங்களா அதுவும் சிபிஎஸ்சி ஸ்கூலு அந்த ஸ்கூலோட பீசி எவ்வளோ தெரியுங்களா எல்கேஜியில் வந்து எல்கேஜி பசங்களுக்கு அதை விட பிரி எல்கேஜின்னு இருக்குல்ல எல்கேஜிக்கு முன்னாடி ஒரு எல்கேஜி அதுக்கு வந்து நாற்பத்தையாயிரம் ரூபா எல்கி மூணு வயசாக ரெண்டு வயசில் சேர்ப்பாங்கல்ல நான் படித்ததில்ல கேள்விப்பட்டிருக்கோம் அதுக்கு வந்து நாற்பத்தையாயிரம் ரூபாய் யோசிச்சு பாருங்கள் கல்வி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறாரு கல்வி வந்து விற்பனை பட்டமாக்குறாரு ஒரு பிரிய எல்கேஜிக்கு நாற்பத்தாயிரம் ரூபா எல்கேஜிக்கு நாற்பத்தாறு பிரிய எல்கேஜிக்கு நாற்பத்தஞ்சு எல்கேஜிக்கு வந்து நாற்பத்தாறு யூகேஜிக்கு வந்து நாற்பத்தெட்டாயிரரூவா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு நாற்பத்தொம்பதாயருவா அப்படின்னா கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கான் மனுஷன் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு விளம்பரத்தை வந்து காட்டுறது நான் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்காக அப்படியே வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறேன் அந்த ஊக்கத்தொகை எப்படி வந்துச்சு இப்படி ஸ்கூல் வச்சு இப்படி கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சுன்னா என்ன பண்ணியிருக்காரு இவர் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தெரியுது அதை இவர் வந்து படத்தில் வந்து இலவசம் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவார் ஆனால் நிஜத்தில் என்ன பண்ணுவார் கோடி கோடிவாக ஸ்கூல் வச்சு சம்பாதிப்பார் அப்படிங்கிறது ஒன்று அடுத்த விஷயம் என்னென்னா படத்தில் வந்து விவசாயிகளுக்கு வந்து போராடுறேன் அப்படின்னு சொல்லி சீன போட்டுருப்பாப்பிலாம் கத்தி படம் போன்ற படங்கள்லாம் ஆனால் இந்தால் என்ன பண்ணியிருக்காங்க இந்தால் விதை வித்தியாசம் அப்படிங்கிற அந்த ஸ்கூலுக்கு கூறுக்கட்ட விளைநிலங்களை வந்து அழிச்சிட்டு விவசாயம் வந்து அழிச்சிட்டு இந்த படத்தை பார்த்தோன்னா தெரியும் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டியிருக்காரு அப்போ பேசுகிறது ஃபுல்லாக போய் பிராடு புத்தலாட்டம் இதில் என்ன அந்த ஸ்கூல் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் இதில் நீங்கள் நல்லா பாருங்கள் அந்த சிபிஎஸ்கூலில் மொழி குளிக்கையெல்லாம் எப்படி தெரியாமல் இருக்கும் இந்திய வந்து முதல் படம் ஆங்கிலம் வந்து ரெண்டாவது படம் தேவைப்பட்டால் விருப்பப்பட்டால் வேணால் தமிழ் கற்றுக்கலாமே இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறான்னு சீமா என்ன சொல்லுவாருன்னா தமிழ் கட்டாய படம் இங்கிலீஷ் வந்து பயிற்று மொழி அது மட்டும் தேவைப்பட்டால் ஹிந்தி கற்றுக்கலாமே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஆனால் விஜய் நடிகன் என்ன சொல்கிறாரு இந்தியை வந்து எழுதி போய் அறிக்கை கொடுக்குறாரு அறிக்கை கொடுத்துக்கொண்டே அவர் ஸ்கூலில் என்ன பண்ணுறாரு ஹிந்தி தான் முதல் பாடம் ரெண்டாவது பாடம் ஆங்கிலம் விருப்பப்பட்டால் வேணால் தமிழ் படிச்சுக்கலாமே நம்ம அந் நம்ம ஸ்கூலில் தமிழ் ஃபஸ்ட்டு பாடம் இங்கிலீஷ் ரெண்டாவது பாடம் விருப்பப்பட்டால் நீங்கள் ஹிந்தி நம்ம இவ்வளோதாங்க இந்த விஜயனுடைய ஒரு கேவலமான அரசியல் இதெல்லாம் பார்த்துட்டு தான் சாட்டை திட்டம் போடுறாரு நம்ம கூட விஜய் வந்து பகட்ட அரசியல் பன்னேறு அரசியல் தான் பண்ணுறாரு இந்த மாதிரி காசு இருக்க தம்புரில் அப்படியே வந்து நானூற்றம்பது ஐநூறு கோடிகளை வந்து பிரசாந்த் பிஷோர் அப்படிங்கிற ஒரு வியூக ஒப்பாளர் கொடுத்து அந்த மாதிரி ஒரு பகட்ட அரசியல் தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போதான் தெரியுது இந்த ஒரு கார்பரேட் கை கூலி இந்த பண்ணுறதே கார்பரேட் அரசியல் தான் அப்படின்னு சொல்லி காரி துப்புற மாதிரி ஒரு பதிவு போட்டார் மொத்தமாக முடிச்சு விட்டார் மொத்தமாக இருந்தாலும் கார்பரேட் அரசியல் தான் பண்ணுறாரு கை கைக்கூலி தான் அதனால தான் பீஸ்ட் படத்தில் வந்து பீஸ்ட் படம் வந்து சன் சயின்டிஃபிக் பண்ணிட்டு சயின்டிஃபிக் காரனை புகழ்ந்து பேசிட்டு உதயநிதி நயாநீதி கைக்கு செலவு பயன் பேசிட்டு இப்போ வர்றாராங்க அரசியல் இந்தாலே திமுக கைக்கூலி தானே அப்படி தான் திமுக ஸ்கூல்காரங்க எப்படி நடத்துகிறாங்களோ அதே மாதிரி தான் இவர் நடத்துகிறாரு விஜய் வந்து ஒரு நடிகன் எல்லா இடத்துலையும் வந்து நல்லா நடிக்கிறாங்க அல்லாமல் திறன்நீதியை பற்றி வேற இவங்க கட்சிக்கு அறிஞர் பேசியிருந்தாங்க நாம கட்சி பாதி திறநிதி வாங்கி மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிதுங்க ஏண்டா திறன்நிதிங்கிறது நம்ம கட்சிக்கு நம்ம கட்சி வளரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இங்கே பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்குறது இங்கே பாக்கெட்லேருந்து எவனும் பிடுங்க மாட்டான் ஆனால் நடிகன் விஜய் என்ன பண்ணுறாரு ஒரு ஸ்கூல் கட்டி ப்ரீ கேஜிக்கு நாற்பத்தஞ்சாயிர ரூபா வாங்குறாரு இது தாண்ட அவங்க அரசியல் பகட்ட அரசியல் பணக்கார அரசியல் கார்பேட் அரசியல் கார்பரேட் கைக்கூலி வசனம் மட்டும் பேசுவார் விவசாயத்தை காப்பாற்றணும் இளைஞங்களை காப்பாற்றணும் அதை அழிச்சிட்டு ஸ்கூல் கட்டி கோடி கொடியாக சம்பாதிப்பார் மாதிரி இலவச கல்வி கொடுமைன்னு சொல்லிட்டு அதை கட்டிட்டு கோடி கோடி சம்பாதிப்பார் இதில் ஆனால் சீமானவர்கள் மட்டும்தான் மக்களுக்கான தலைவர் இப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து புரிஞ்சுக்க ஆனால் சீமானவர்கள் மட்டும்தான் ஒரு சரியான ஒரு தலைவர் இந்தி வேணாம் அப்படிங்கிறாருன்னா அவர் இந்தி ஸ்கூல் கட்டலை அதே மாதிரியே நாம்தாச்சு வந்துச்சுன்னா ஆரம்ப கல்வியிலேருந்து ஆராய்ச்சி கல்வி ஃப்ரீ உடனே இப்போ கல்வி ஃப்ரீ அப்படின்னு சொல்லலாம் இப்போ இருக்க கல்வி ஆனால் தரம் இல்லை தமிழ் படிக்கிறதுக்கும் இங்கிலீஷ் படிக்கிறதுக்கும் நல்லா சொல்லி கொடுக்கலாம் தரத்தை உயர்த்தின ஆனால் உயர்த்த மாட்டாங்க அப்படிங்க உயர்த்திட்டாங்க அப்படின்னா அரசு பள்ளியில் தனியார் பள்ளிகளை மக்கள் போய் சேர மாட்டாங்க ஏன்னால் வந்து காசை பூரா கொட்டி கொட்டி கொடுத்து தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறீங்க இப்போ இருக்க மக்கள் அப்போ அது நடக்காது அப்படிங்கிறதுனால இந்த பள்ளி தரம் கம்மியாகவே அரசின் திமுக அதிமுக வச்சுருப்பாங்க அதனால் இதை புரிஞ்சுங்க அண்ணன் சீமான் தான் மக்களுக்கான தலைவர் அவர் வந்து ஆட்சியில் உட்காந்தாருன்னா இந்த தனியார் பள்ளியில் அவனை இழுத்து மூடிட்டு ஓடிடுவான் ஏன்னா தரத்தை உயர்த்திட்டா வேலை முடிஞ்சு ஏங்க ஒரு தனியாராலேயே வந்து கல்வி அவ்வளோ தரமாக கொடுக்க முடியுன்னா ஏன் கவர்மெண்டால் கொடுக்க முடியாது ஏன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க ஏன்னா வச்சிருக்கதே இவங்க தான் அப்புறம் பார்த்துங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆக மொத்தத்தில் பார்த்துங்க தமிழ்நாடு மக்கள் வந்து புரிஞ்சுங்க தமிழகத்துக்கு உண்மையான தலைவன் நேர்மையான தலைவன் தமிழர்கள் வந்து முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய ஒரே தலைவன் அண்ணன் சீமானவர்கள் தான் அதனால் வரும் தேர்தலில் அண்ணன் ஓட்டு போட்டு இதை தான் நான் சொல்வேன் அதை தான் செய்வேன் தமிழர் உரிமைக்காக நான் நிற்பேன்கிற ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சர் ஆக்கினீங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்து நம்ம வந்து நல்லா இருக்க முடியும் இல்லைன்னா கடைசி வரை இந்த நடிகன் விஜய் மாதிரி ஒரு போலியாக நடிக்கிறவன் ஆல்ரெடி வந்து கொள்ளையடிக்கிறவன் பிராடு பண்ண பித்தாட பண்ண தான் வருவான் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் நன்றி வணக்கம்